அனைவருக்கும் வணக்கம். நாம திண்டுக்கல் டு சிலுவத்தூர் ரோட்ல வாகை நகர் அப்படின்னு ஒரு சைட் போட்டிருந்தோம். அந்த சைட் வந்து ஃபேஸ் 1 கம்ப்ளீட் ஆனால இப்போ ஃபேஸ் 2 வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த சைட்டோட கிராண்ட் ஓப்பனிங் தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. டோட்டலாக வந்து ஒரு 1000 ஃபிளாட்டுக்கு வந்து மேலே வந்து நம்ம அந்த சைட் இது பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்ட் வந்து நம்ம சைட்டில் இது பண்ணியிருக்கோம். சைட்டில் கொடுத்துருக்க தார் ரோடு எல்லாமே 40 அடி, 33 அடி, 30 அடி போன்ற எல்லா அனைத்து விதமான தார் ரோட்ஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைட்டை சுற்றியுமே சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சூப்பரான வந்து சிமெண்ட் வந்து காம்பவுண்ட் வந்து இது பண்ணியிருக்கோம். பார்க்குக்கு, சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு இடம் ஒதுக்கி அதில் சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா வந்து தனியாக இது பண்ணியிருக்கோம். ஸோ கிராண்ட் லான்ச்சிங் ஆகிருக்கு. பேங்க்ல வந்து நீங்கள் சைட் வாங்குறதுக்கே, நீங்கள் பிளாட் வாங்குறதுக்கே ஒரு 70 to 80% வந்து நம்ம பேங்க் லோனே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணி தரோம். அது நம்ம பத்திர செலவு வந்து நம்மளே வந்து ஃப்ரீயாக பண்ணி தரோம். நீங்கள் சைட் வாங்குறதுக்கு டைரக்ட் செல்லிங், ஒரு ரூபா கூட கமிஷன் வந்து தேவையில்லை. நீங்கள் சைட்டை பார்க்குறதுக்கு எங்கள்கிட்ட வந்து வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சப்போஸ் லோக்கலில் இருக்கீங்க, சைட்டை பார்க்கணும் அப்படின்னா எங்கள்கிட்ட வந்து வெஹிக்கிள் ஃபெசிலிட்டி இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 போர், சரி ஒரு 8 போர் வந்து இது பண்ணி வீடுகள் கட்ட நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சைட்டில் எல்லா இதுக்குமே வந்து இபி கனெக்ஷன் வந்து நம்ம இது பண்ணிட்டோம். நீங்கள் சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணும்போது தெரியும், ஃபுல்லாக வந்து இபி கனெக்ஷன் இருக்கும். உடனே வீடு கட்டுறதுக்கான ஒரு சைட் தேடிட்டு இருக்கீங்க, இமீடியட்டாக வந்து ஒரு ஃப்ளாட் தேடி இருக்கீங்க, பெஸ்டபுளாக இருக்கும். எனக்கு சில்ட்ரன்ஸ் இருக்காங்க, ஒரு வந்து 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் வந்து நல்லா வந்து எனக்கு க்ரோத்தபுளாக இருக்கும், ஒரு 3 இயர்ஸ் மினிமம் கேரண்டி அச்சீவ்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட் தேடுறீங்க அப்படின்னா இந்த இது இருக்கும். வேறு டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்க. என் பேர் Rajaprakash, என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன். சைட்டை நீங்கள் நேரில் விசிட் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது அதர் டீட்டெயில்ஸ் வேணாலும் பேங்க் ரிலேட்டட் சம்மந்தமான சரி, கீழே நம்பர் கால் பண்ணுங்க. மிக்க நன்றி. Thank you.